நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா கொடி சம்பங்கி செடியை பற்றி தான். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அரிதாக தான் பல பேருடைய வீட்டில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரோ வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மழை காலத்தில் பூக்கும். இதோடைய வாசனை பயங்கரமாக இருக்கும். அதோடைய நிறமும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கலராக இருக்கும். சாதாரணமாக நம்ம கடையில் வாங்குகிற அந்த சம்பங்கி வந்து நீட் நீட்டாக இருக்கும், அது ஒயிட் கலரில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறம் கொஞ்சம் பச்சை நிறமும் கலந்தா போல் இருக்கும். நல்லா வாசனையும் கூட இருக்கும். இந்த சம்பங்கி வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கும். இது வந்து நம்ம தோட்டத்தில் பறித்தது. ரொம்ப உயரமான வெயில் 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 இருக்கிற இடத்துல தான் இது பூக்குன்றதுனால இதை பெருக்கிறத இப்போ எடுக்க முடியல. தொரடு வச்சு தான் இதை அப்படியே கொடியை அறுத்துட்டோம். இதுதான் வந்து சம்பங்கி கொடி, அதோடைய இலைங்க. இது வந்து இந்த மணி பிளான்ட்டு இந்த கொடியெல்லாம் ஒன்றோட ஒன்று சுற்றிக்கிட்டு கீழேருந்து படர்ந்தாலும் மரத்தினுடைய உச்சிகளில் வெயில் படக்கூடிய இடத்துல தான் நல்லா வந்து பார்த்திங்கன்னா இது பூக்கும். இதுதான் அதோடைய கொடி. எவ்வளோ தடியாக இருக்குது பாருங்கள். இது கண்ணாபின்னான்னு வந்து இயற்கையாகவே வளர்ந்து வளரும். இது அந்த வேரோடு இந்த கொடியை பிடுங்கி எடுத்து போய் நட்டாலும் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டு. இது இது மேலேருந்து அறக்கும்போது அந்த கொடி வந்து கீழே தாழ்ந்துச்சு. அதுலேருந்து எடுத்த முட்டு தான். கொஞ்சம் தெளிவாக தெரியலனாலும் கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் அந்த முட்டு. இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இப்போ தண்ணி வளமும் கொஞ்சம் இருக்கிற இடம்ன்றதுனால நல்லா கொஞ்சம் பச்சை பச்சைன்னு செழிப்பாகவே இருக்குது. இது காஞ்ச இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா இரு வரும். ஆனால் வந்து கொஞ்சம் தண்ணி தண்ணியும் கொஞ்சம் இருக்கணும். வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லா இது பூக்கும். நிறைய பேர் வந்து இதில் மாடி தோட்டத்தில் கூட இந்த கொடியை இங்கே வச்சு பூ அறுவடை செஞ்சுருக்கிறத நான் பார்த்துருக்கேன். இதாங்க அந்த கொடியினுடைய உச்சி. இது இதை தோடு வச்சு அறுத்த உடனே இந்த மாதிரி தொங்கிடுச்சு. இதில் பாருங்கள், அந்த மொட்டுக்கள்லாம் கூட ஒரு தூரத்தில் இருக்குது, தெரியுது பார்த்தீங்களா? இதுலேருந்து தான் இந்த ஒரு கொத்து வந்து நாங்கள் எடுத்து இந்த மாதிரி வந்து அதை ஊசியால் அதை கோர்த்து மாலையாக வச்சுருக்கோம். அவ்வளோ பெரிய கொடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கொத்து தான் கிடச்சிது. வாசனையாக ரொம்ப அருமையாக இருக்குது. கொஞ்சம் வந்து முதிர்ந்த பூ இளைய பூவும் வந்து பார்த்திங்கன்னா வச்சு சேர்த்தே ஒரு ரவுண்டாக மாலை மாதிரி கட்டிட்டோம். ஏன்னா இது ரொம்ப அரிதாக தான் கிடைக்குதுன்றதுனால வந்து என்ன பண்ணுறது, இருந்த பூக்களை வச்சு அதை ஒரு நாளாவது அந்த வாசனைக்கு வச்சிக்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எங்கள் மனைவி கட்டிட்டாங்க.
இந்த செடியை வந்து கொஞ்சம் வேறு வேராக இருக்கிற மாதிரியே பிடுங்கி எடுத்துகிட்டு போய் நட்டால் கூட நல்லா வளரும். நாங்களும் வந்து ஒரு ரெண்டு முறை இங்கேருந்து பிடுங்கி ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்கோம். அவங்களும் அவங்க வீட்டில் இருந்து வச்சுருக்காங்க, நல்லா தான் வளர்ந்துருக்கு. ஆனால் பூ பூத்துச்சா இல்லையான்றதை பற்றி எதுவும் சொல்லலை. இந்த பார்த்தீங்களா, இந்த கலராக இருக்குது பாருங்கள், இந்த கலர்ஃபுல் பூ தான் இந்த வண்ணமயமான இப்போ பூவுக்கும் வாசனை மிக்க பூவுக்கும் வீட்லேயும் மாடி தோட்டத்துலையும் வச்சு வளர்க்கலாம். இந்த பூவையும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.